Hi all, நான் இன்றைக்கி எங்கே வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஹிந்தி டீச் பண்ண டேரெக்டாக லைவ் செக்ஷனில் உங்களுக்கு லைவாக உங்களுக்கு நான் பீச்சனை பற்றின இன்ஃபர்மேஷனை ஹிந்தியில் சொல்ல வந்திருக்கேன். ஸ்போக்கன் ஹிந்தி கற்றுக்கணும்னு முடிவு எடுத்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வைக்க வேண்டிய விஷயம் ப்ராக்டிக்கல் லைஃப்பில் நம்ம எப்படி நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்கள்லேருந்து எப்படி ஹிந்தி கற்றுக்கலாம் அப்படின்ற விஷயத்த நான் உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் என்கரேஜ் பண்ணி நான் சொல்லி கொடுத்துட்டு வந்துட்டுருக்கிற இம்பார்ட்டண்டான டாப்பிக்கில் இன்றைக்கி எப்பயும் போல் போர் அடித்த பிளாக் போர்டு வச்சு கிளாஸ் ரூம் எடுக்காமல் லைவ் செக்ஷனில் உங்களுக்கு இன்றைக்கி பேர்டை பற்றின ஒரு இன்ஃபர்மேஷனையும் அதை பற்றின டீட்டெயிலையும் ஹிந்தியில் எப்படி பேசலாம், எப்படி சொல்லலாம், அதை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி நம்ம கற்றுக்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புறா. புறாக்கு ஹிந்தியில் என்ன சொல்லுவோம்? How to say pigeon in Hindi. Hindi May பீஜன் கோ கியா கேத்தே ஹே? கபூத்தர். இன்றைக்கி நம்ம கற்றுக்கிட்ட முதல் வார்த்தை என்ன ஹிந்தியில்? பீஜனுக்கு கபூத்தர். ஓகே, பீஜனோட பேர் கபூத்தர்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ பேர்ட்ஸோட நேமை ஹிந்தியில் எப்படி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பக்ஷி, பக்ஷின்னு சொல்லணும். கபூத்தர், கபூத்தர் ஏக் சுந்தர் ஆர் சாந்த் பக்ஷி ஹே. கபூத்தர் வந்து ஒரு சுந்தர். சுந்தர்னா என்ன சொல்லி கொடுத்துருக்கேன்? சுந்தர்னா அழகான, அழகான பக்ஷி அப்படின்னா ஒரு அழகான பறவை. ஆர் சாந்த் பக்ஷி ஹே. சாந்த் பக்ஷி ஹேனா என்னது? அமைதியான பறவை. ஓகே, நெக்ஸ்ட் பாயிண்ட். जो अपने सुंदर पंखों और मेते गेतों के लिए जाना जाता है அப்படின்னா எல்லா அழகான அதோட இறகுகள் மூலம் கேத்தோனா வயல்வெளிக்கு சுற்றி திரிந்து அழகாக இருக்கக்கூடிய பறவை தான் புறா. ஏ பக்ஷி லக்பக் ஹர் ஜக பாயா ஜாத்தா ஹே. எல்லா இடத்துக்கும் சுதந்திரமாக போயிட்டு வரக்கூடிய இந்த புறா. சாயே வ ஷக்கர் கோ ஆர் ஏ காவ். காவ்னா அதாவது எல்லா ஊருக்கும் போயிட்டு வரக்கூடிய பறவை தான் புறா. கபூத்தர் கோ அக்ஷர் சாந்தி ஆர் பிரேம் கா பிரதிக் மான் ஜாத்தா ஹே அப்படின்னா புறா வந்து அமைதிக்கும் அன்புக்கும் பெயர் போன விஷயமா இருக்கிறது தான் கபூத்தர். ஓகே, இந்த கபூத்தரை பற்றி இன்னும் சில விஷயங்களில் டீட்டெயிலாக பார்ப்போம். கபூத்தர் ஏக் பாரே மே குச் ஜானா ஜாத்தே ஹே அப்படின்னா நான் இன்னும் கொஞ்சம் கபூத்தரை பற்றி இன்னும் டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். கபூத்தர் கா வியாங் நாம் கொலம்பியா லிவியா ஹே. கொலம்பியா லிவியானா அதோட ஒரிஜினல் இடம் எங்கேருந்து வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொலம்பியா லிவியாலேருந்து வந்திருக்கு. கபூத்தர் கி ஆஷாத் ஆர் 3 और 5 சால் ஹோத்தா ஹே. அதோட வயசு வந்து 3லேருந்து 5 வருடம் அதோட ஆயுட்காலம். கபூத்தர் கி கதி லக்பக் 80 கிலோமீட்டர் பிரதி கானா ஹோத்தே ஹே அப்படின்னா ஒரு 80 கிலோமீட்டராவது அது போயிட்டு வரும், அதால் பறக்க முடியும். कबूतर एक पंखों और रंग भूरा होता है और सफ़ेद और काला होता है. அப்படின்னா கபூத்தரோட கலர் என்ன? ஒன்று பூரா, பூரானா கிரே கலர், சஃபேத்னா ஒயிட் கலர் और காலா ஹோத்தா ஹேனா பிளாக் கலரில் இருக்கும். கபூத்தர் எக் சமஜ் கி பக்ஷி அப்படின்னா நல்லா ஒரு நாலேஜ் இருக்கக்கூடிய, புரிஞ்சிக்கக்கூடிய பக்ஷி. அது மட்டும் இல்லாமல் ஆர் அக்ஷர், அதாவது ஜுன் மே ராத்தா ஹே कबूतर को अक्सर अपने बुद्धिमादा और समर शक्ति के लिए जाना जाता है. அதோட ஞாபக சக்தி அதுக்கு ரொம்ப கூர்மையானதாக இருக்கும். ஏக் பக்ஷி அப்னே கர் கோ யாத் ரக்தா ஹே. ஒரு புறா அதோட வீடை எப்பயுமே ஞாபகம் வச்சுக்கும். ஆர் கபி கபி शक्कियों मेल के दूर से वापस अपने घर को वापस आ सकती. அப்படின்னா அதோட எவ்வளோ தூரம் அதால் பறந்து போனாலும் அதோட வீட்டுக்கு அதோட வீடை ஞாபகம் வச்சுட்டு கரெக்டாக வந்து சேரக்கூடிய ஒரு இனமாக புறாவை கூறப்படுகிறது.
कबूतर के लिए क्या उपयोग क्या प्रदात होता है? अनाज, बाजरा, मक्का, गेहूं और ओट्स, बीजी सूरज की बीज और साई पगलवर की बीज और नाजेरा की बीज। बीजना விதைகள் அப்படின்னு அர்த்தம். தேஜா சப்ஜியா, பத்தர் சப்ஜியா, ஜெய்சே கி பாலக், அதாவது பாலக்னா நம்மளோட பசலைக்கீரை, और कोलक ग्रीन्स, तेज पालक बेरी, செரி ஆர் சாலட், இதெல்லாம் வந்து சாப்பிடும். அதாவது புறா என்னென்ன உணவு சாப்பிடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாஜ்ரா, பாஜ்ரானா கம்பு, மக்கானா வந்து சோளம், கேவ்னா கோதுமை, ஆர் ஓட்ஸ், ஓட்ஸ்னா மில்லட்ஸ், இது எல்லாத்தையும் சாப்பிடக்கூடியது. சூரஜ் கி பீச்னா அது சூரியகாந்தி விதை, சப்கல் வர்க்கி பேஜ்னா நம்மளோட அதாவது நம்ம குங்குமப்பூவோட விதை, ஆர் நைஜார் கி பேஜ்னா அதாவது நம்ம சாப்பிடக்கூடிய எல்லா வகையான விதைகள் எல்லாத்தையும் அது சாப்பிடக்கூடியது. சூரியகாந்தி விதை, அதாவது ஒவ்வொரு பூலையும் வரக்கூடிய விதைகள், நம்ம சாப்பிடக்கூடிய தானியங்கள் எல்லாத்தையும் சாப்பிடக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் பாலக்கீரை, அடுத்தது நம்மளோட தானிய வகையிலான கொண்டக்கடலை, இது எல்லாத்தையும் சாப்பிடக்கூடிய ஒரு உணவாக தான் புறா எடுத்துட்டு இருக்கு. புறாவோட உணவை பற்றி பார்த்தோம். அடுத்தது என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
कबूतर के बारे में कुछ और रोकत बतानी। कबूतर की सबसे बड़े विषय थे इसके समन शक्ति या पक्षी अपने घर को याद रखते हैं और कभी कभी शेकोन मेल के दूर से वापस अपने घर आता है। அதாவது நான் சொன்ன மாதிரி இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, எல்லா பறவைகளையும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய டேலண்ட் இந்த கபூத்தருக்கு என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளோ தூரம் போனாலும் அதால் வாபஸ்னா திரும்பி வர முடியும். கபூத்தர் கி திருஷ்டி இத்தனை தேஜ் ஹோத்தே ஹே. கபூத்தரோட வந்து அதோட திருஷ்டி தேஜ் ஹோத்தேனா அதோட பார்வை ரொம்ப கூர்மையானதாக இருக்கும். ये पक्षी आकाश में उड़ते हैं, वे अपने नीचे के वस्तु को देख सकते हैं. அதாவது ஆகாஷ் மே உடுத்தே ஹே அப்படின்னா, அதாவது ஆகாயத்தில் மேலே பறக்கும்போது கீழே இருக்கக்கூடிய எல்லாத்தையும் அதால் வஸ்து, சின்ன சின்ன வஸ்து, வஸ்துனா பொருள், வஸ்துனா ஒரு பொருட்களை, எந்த ஒரு பொருளையும் அதால் கூர்மையான கண்ணால் பார்க்க முடியக்கூடிய சக்தி அந்த கபூத்தருக்கு உண்டு. புறாக்கு மிகப்பெரிய சக்தி என்னன்னா, எவ்வளோ தூரம் போனாலும் அதால் திரும்பி அதோட இடத்துக்கு வர முடியும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணாலும் அதால் திரும்பி வரக்கூடிய சக்தி மட்டும் இல்லாமல் அதுக்கு கண் பார்வை ரொம்ப மிகப்பெரிய சக்தியை அமைஞ்சிருக்கு. எவ்வளோ கீழே இருக்கிற விஷயத்தையும் அதால் கூர்மையாக பார்க்க முடியக்கூடிய சக்தி அதுக்கு அமைஞ்சிருக்கு. कबूतर की पंखों के रंग और देखने में इतना अंक होता है और कबूतर के लिए फंक अलग अलग होता है. அப்படின்னா என்ன தெரியுமா? புறாவோட இறகுகள்லாம் ரொம்ப பார்க்குறதுக்கு அழகாகவும் அதே போல் அதோட ரங்குன்னா என்ன சொல்லி கொடுத்துருக்கேன், கலர் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இத்தனா அதாவது கபூத்தருக்கு லியே ஃபங்க் அலகலகு ஹோத்தா ஹே. அலகலகுனா வித்தியாச வித்தியாசமாக இருக்கும், ஒரே மாரியே இருக்காது. பார்க்குறதுக்கு பல அழகான கலர்ஃபுல்லாக பீகாக் எப்படி இருக்குமோ, பீகாக்கு ஹிந்தியில் என்ன சொல்லுவாங்க, மோர் அப்படின்னு சொல்லுவாங்க. மோருக்கு எப்படி இருக்குமோ அதே போல் அழகு மிகுந்த இறகுகள் அதுக்கு அமைஞ்சிருக்கு. கபூத்தர் கே சப்சே படா துஷ்மன் ஹோத்தா ஹே பாஸ் ஆர் சல். அதாவது கபூத்தரோட ஒரு மைனஸ் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதோட பாஸ்னா அதோட ஸ்மெல், அது வந்து ரொம்ப ரொம்ப வந்து கேவலமாக இருக்கும். அதாவது அதோட ஸ்மெல் நல்லா இருக்காது. அதுதான் அதோட முக்கியமான விஷயம். जो कबूतर का शिकार करता है, कबूतर के लिए समझ और संरचना में नर और मादा कबूतर समान अधिकार रखता है और दो मिलकर अपने बच्चों के लिए देखते करता है. அப்படின்னா அதாவது தன்னோட குழந்தைய அம்மாவான புறாவும் அப்பாவான புறாவும் ரெண்டும் சேர்ந்து தான் அது போடக்கூடிய முட்டையிலேருந்து வரக்கூடிய சிறு புறாக்களையும் இரண்டு புறாவும் சேர்ந்து தான் பராமரித்து வளர்க்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கபூத்தர் ஏக் சாத்மே ரேத்தா ஹே அப்படின்னா அதோட இனத்தோட அது எப்பயுமே சேர்ந்து இருக்கும். சரி, ஓகே, இன்னைக்கு ஹிந்தியில் கபூத்தரை பற்றின விஷயங்கள் நிறையா டீட்டெயில்ஸ் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். உங்களுக்கு நான் விட்டு போன சில வார்த்தைகளில் சொல்லக்கூடிய புறாக்களை பற்றின ஏதாவது உங்களுக்கு இன்னும் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சிச்சுன்னா என்னோட கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நான் இங்கே எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய ரெக்வஸ்ட் வச்சுட்டு போகிறது என்னென்னா, அனிமல்ஸ்க்கு ஃபீட் பண்ணுறது, பேர்ட்ஸ்க்கு ஃபீட் பண்ணுறது, இதெல்லாம் பர்சனலாகவே எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா வாயில்லா ஜீவன் அதுக்கு வந்து தனக்கு பசிக்குதுன்னு சொல்லி கேட்க முடியாது. நம்மளோட சுற்றி இயற்கை கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து போகிறதுனால இது மாதிரி பறவை இனங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சு போகுது. இந்த வீடியோவில் நம்ம ஹிந்தி கற்றுக்கிட்டோம், ஒரு பேர்டோட பேர் என்ன அப்படின்னு கற்றுக்கிட்டோம். ஹிந்தியில் ரீட் பண்ணி அதை காதால் கேட்டு நம்ம ஹிந்தி பேசுகிறதுக்கு நிறைய வார்த்தைகளில் இன்றைக்கி தெரிஞ்சுக்கிட்டோம். இதெல்லாம் சைடில் தெரிஞ்சாலும் என்னோடய சப்ஸ்கிரைபருக்கு நான் என்ன ரெக்வஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடிந்த அளவு உங்கள் வீட்டை சுற்றி எவ்வளோ மூடம் உங்களோட மாடியிலையும் சரி, உங்கள் வீட்டோட ஜன்னல்களிலும் வாசல்களிலும் அழகாக பச்சரிசி மாவில் அந்த காலத்தில் கோலம் போடுவாங்க. ஏன்னா அதில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன மாவை வந்து எறும்பு எடுத்துகிட்டு போய் சாப்பிடும் அப்படின்றதுக்காக. இப்போ எல்லாமே ஆர்டிஃபிஷியலாக மாறிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் மாடியில் காக்காலேருந்து எல்லா பறவைக்கும் உணவு அளிக்கிறத நம்ம காலத்தில் கல்ச்சரில் சொல்லப்பட்டுட்டு இருக்க விஷயம், இன்னும் ஃபாலோ பண்ணிகிட்ருக்க விஷயத்த எல்லோரும் ஃபாலோ பண்ணிகிட்ருக்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறந்து போயிடுறோம். நம்மளோட லைஃப் ஸ்டைல் கொஞ்சம் ரொம்ப ஸ்பீடாக ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கிறதுனால சோஷியல் மீடியாவில் நம்மளோட டைமை வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால சுற்றி இருக்கிற பறவைகளை பார்க்குறதுக்கு டைம் இருக்க மாட்டுது, நம்மளை சுற்றி இருக்கிற விலங்குகளை கவனிக்க டைம் இருக்க மாட்டுது, இயற்கையை பராமரிக்கிறதுல டைம் இருக்க மாட்டுது. நான் ஒவ்வொரு வீடியோலையும் நான் உங்களுக்கு ஹிந்தி மட்டும் சொல்லிக் கொடுக்கல, சோஷியல் அவேர்னஸாக நம்மளோட சுற்றி இருக்கிற இயற்கையை பாதுகாக்க வேண்டிய இடத்துல நம்ம இருக்கோம். இயற்கை அதாவது நான் ஒரு வீடியோ பார்த்தேன், ஒரு ஃபேக்ட்ரியில் வந்து காளான் வந்து திருப்பி திருப்பி முளைச்சிக்கிட்டே இருந்ததாம். ஏன் அது திருப்பி திருப்பி வெட்டி போட்டாலும் அது வந்து முளைச்சிக்கிட்டே இருந்தது அப்படின்னு பார்த்தாங்க. அப்போ ஒரு சயின்டிஸ்ட்டை கூப்பிட்டு அதை விசாரிக்கும் போது இந்த காளான் வந்து ஏன் அந்த ஒரு குறிப்பிட்ட ஃபேக்ட்ரியை சுற்றி வளருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது சுற்றிலும் அதாவது அந்த நச்சு வாயுலேருந்து வெளியில் வரக்கூடிய ஒரு கெட்ட கழிவுகளை எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணி இயற்கையில் சுத்தமான காற்றை உறிஞ்சி எடுக்கிறதுக்கு, அதாவது நான் தவறான ஒரு வாயுவான விஷயங்களை அதை உறிஞ்சி எடுத்துக்கிட்டு நல்ல விஷயங்களை இயற்கை வந்து அது தானாகவே முளைக்குது. இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயற்கையில் நம்ம எவ்வளோதான் இயற்கையில் நம்ம நிறைய விஷயங்கள் பொல்யூஷன் பண்ணாலும் இயற்கை தன்னை காப்பாற்றிக்கிறதுக்கு தன்னால் முடிஞ்ச எல்லாத்தையும் அது செல்ஃபாக எடுத்து இன்னமும் அதை காப்பாற்றிக்க பண்ணிகிட்ருக்குல்ல. அதே போல் தான் நம்மளை சுற்றி இருக்கிற அனிமல்ஸோட ரெஸ்பான்சிபிலிட்டியை நம்ம எடுத்துக்க வேண்டிய இடத்துல இருக்கிறோம். நம்ம எடுத்துக்கணும். சுற்றி இருக்கிற அனிமல்ஸுக்கு ஃபீட் பண்ணுங்கள், சுற்றியில் இருக்க பேர்ட்ஸுக்கு ஃபீட் பண்ணுங்கள். இதெல்லாம் என்னோடய சப்ஸ்கிரைப் வீவர்ஸ் ஏற்கனவே நீங்கள் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா தாராளமாக அதை பற்றின இன்ஃபர்மேஷனும் எனக்கு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணலாம். இன்றைக்கி நம்ம பார்த்த விஷயத்தில் நம்ம கற்றுக்கிட்ட விஷயம் கபூத்தர். கபூத்தர்னா புறா அப்படின்னு கற்றுக்கிட்டோம். கபூத்தரை பற்றின இன்ஃபர்மேஷனை ஹிந்தியில் கற்றுக்கிட்டோம். எவ்வளவோ விஷயங்கள் நம்ம ஒவ்வொரு நாளும் நம்ம ஹிந்தியில் ஒவ்வொரு விதமாக ஒவ்வொரு விதத்துலேயும் நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்க வந்ததில் இன்றைக்கி நான் ப்ராக்டிக்கலாக லைவ் செக்ஷனில் நேராக நான் ஒரு கோவிலுக்கு போய் புறாக்கு நான் ஃபீட் பண்ணி உங்களுக்கு நான் புறாவை பற்றின விஷயத்தை இன்ஃபர்மேஷனை உங்களுக்கு ஸ்போக்கன் ஹிந்தியில் சொல்லி கொடுத்தேன். இது எந்த அளவுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்ற இன்ஃபர்மேஷனை எனக்கு கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. அதே மாதிரி உங்களுக்கும் இது மாதிரி அனுபவம் இருக்கா அப்படின்ற விஷயத்தையும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இந்த வீடியோவை எண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி எனக்கு பண்ண வேண்டிய விஷயம், நான் எந்த கோவிலில் இருக்கேன், இது எந்த இடம் அப்படின்னு உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சிச்சுன்னா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களோட கமெண்ட்டை ரீட் பண்ண ஆர்வமாக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். நாளைக்கு உங்களை பெட்டர் கிளாஸில் உங்களை வேறு வேறு விதமாக உங்களை ஸ்போக்கன் ஹிந்தி எப்படியாவது உங்களை பேச வைக்கணுன்ற ஆர்வத்தில் நான் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு முயற்சியும் என் கூட இருந்து சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். மறக்காமல் யாராவது புதுசாக என்னோடய சேனல் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கமெண்ட் அண்ட் லைக் பண்ண டெய்லியும் மறந்துடாதீங்க. டாடா, பாய்.